வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் எங்கள் பாப்பாவும் எங்கள் அப்பாவும் வந்துக்கிறோம். அம்மாவும் தான். நீங்கள் பாட்டி வீட்டுக்கு போனீங்கன்னா இங்கே செம ஜாலியாக இருப்பேன். அதனால இந்த பழம் இருக்கலாம், பப்பாளி பழம், அது சாப்பிட்டு பார்த்துக்கிறீங்களா நீ எங்கள் அப்பா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பழத்தை நம்ம சாப்பிட்டுக்கிறீங்களா? அது உடம்புக்கு நல்லது. ஆனால் எங்கள் அப்பா கொண்டி போட்டு அறுத்துட்டாரு. அது நீங்கள் சாப்பிட்டதே கிடையாதா? இந்த உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த மாதிரி நீங்களும் வளர்க்கணும்னு ஆசையாக இருக்குங்க, நீங்களும் வளர்த்துக்காமீங்க. இந்த மாதிரி வளர்க்கணும்னா நம்ம கஷ்டம். ஆனால் நம்ம வேறு ஒன்று, ஆனால் காற்று அடிச்சுன்னா அது கீழே விழுந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வால் சண்டை போடலாம். எங்கள் அப்பா கற்றுக் கொடுக்குறாரு. ஆனால் அது போட்டு யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம எங்கள் அப்பா காப்பாற்றணும்னா நம்ம வால் சண்டை யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மரக்க மரத்தையும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது காஞ்சி ஓலை அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். குச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை குத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா அடிக்கலாம். வாங்க சண்டையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Ready steady go start. இந்த சண்டையில் யார் ஜெயிப்பாங்க நீங்களும் பார்க்குறீங்க ஆறுமா? வாங்க பார்க்கலாம். அதையா மரக்கோல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வெறும் தான், ஆனால் அது உடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி எப்படியாவது எங்கள் அப்பா தோ அடிக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி போகணுன்னே நீங்களும் கற்றுக்கோங்க உங்கள் அப்பாட்ட. நீங்களும் உங்கள் பாட்டி வீட்டு வந்து கற்றுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்களும் சிலம்பம் தானே கற்றுப்பீங்க. அதனால் நான் நாங்களும் தான் சிலம்பம் கற்றுப்போம். ஆனால் நீங்களும் தினமும் இது பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு கூட ஆபத்து வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டா சண்டே ஆரம்பிக்குது. ஆனால் டயர்ட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எண்ணீர் வெட்டி சாப்பிட்லாம், எண்ணீர் வெட்டி குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கொண்டியை வச்சு அரைக்க போகுது. அதை நம்ம அறுத்து பார்க்கலாமா? வாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா அரைக்க போகுது. இப்போ அது நம்ம சாப்பிட போகிறோம்.